என்னப்பா ஆச்சு?
அது ஏன் மாமி கேக்குறீங்க? இவங்க குடும்பம் தான் ஏழைன்னு பார்த்தேன். இவங்க தம்பிக்கு ஒரு பொண்ணு பார்த்துக்காங்க, அவங்க அதுக்கும் இன்னும் ஏழை. எனக்கு ஒரு ட்ரெஸ் ஒன்று கொடுத்தாங்க, எப்பா எனக்கு பிடிக்கவே இல்லை, நான் அப்படியே வச்சுட்டு வந்துட்டாங்க. நான்
என்னப்பா பண்றது, அந்த நேரத்துல அதான் அமைஞ்சிருக்கு. சரி இரு, ஏதோ உங்க தங்கச்சி ஃபோன் பண்ணிட்டு இருக்கா. அது என்னமா கேக்குற, அவன் நிச்சயதார்த்தம் பண்ண இடத்துல ஏதோ அவமானப்பட்டிருக்கானா என்னன்னு தெரியல, ஒரே டென்ஷன்லாம் இருக்காமா. சரி நான் அப்புறமா பேசுறேன் உங்ககிட்ட, வைனி.
சொல்லுங்கம்மா. ஒன்னும் இல்லம்மா, இந்த வீட்டுல யார் என்ன வேலை செய்யறாங்க, எல்லா வேலை நான் தான் செய்யணும். காலையில புருஷன் கிட்ட சொன்ன வெஜிடபிள் வாங்கிட்டு வாங்கன்னு, எதுவுமே இல்ல. இப்ப என் மாமியாருக்கு என்ன பழைய சாதம் தான் கரைச்சு கொடுக்கணும். அவங்களா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க பொண்ணு கிட்ட தான் பேசிட்டு இருப்பாங்க. அந்த பொண்ணோட வாழ்க்கை பாவம், மாமியார் வீட்டுல என்ன கொடுமைப்படுத்துறாங்களோ, வாரத்துக்கு நாலு நாள் இந்த வீட்லயே வந்து உட்காந்துடுறா. அதனால அந்த குடும்பத்துல காப்
ஏய், என்னம்மா உங்க அம்மா கிட்ட பேசுற நீ? தேவையில்லாத இந்த வீட்டு பேசிட்டு அங்க சொல்லிட்டு ஒரு மருமகன் இந்த வீட்டு கௌரவத்துக்கு அப்புறம் பார்த்தா நீ என்ன அப்படி பேசிட்டு உட்காந்து?
ஓஹோ அப்படியாப்பா, அப்போ வீட்டோட மானத்தை காப்பாத்துறது வந்து ஒரு மருமகளோட வேலை மட்டும்தான். ஏன் மருமகன் உங்களுக்கு எந்த வேலையும் இல்லையா? இப்போ நீங்க உட்காந்து என் குடும்பத்தை பத்தி அப்படி பேசுனீங்களே, அப்போ இதுல ஞாபகம் வரலையா உங்களுக்கு? போன் செக் பண்ணிக்கோங்கப்பா, நான் யார்கிட்டயும் பேசல. என் குடும்பம் வந்து எவ்வளவு ஏழையா இருந்தாலும் சரி, என் அம்மா அப்பா எனக்கு ரொம்ப நல்லா தான் வளர்த்திருக்காங்க. உங்களை மாதிரி நான் இந்த மாதிரி உட்காந்துட்டு எந்த குடும்பத்தை பத்தி தப்பா பேச மாட்டேன்.